விதை நேர்த்தி செய்ய வேணும் அவசியம், அது விளைச்சலையே கூட்டி வைக்கும் ரகசியம், அது விளைச்சலையே கூட்டி வைக்கும் ரகசியம். விதை நேர்த்தி செய்ய வேணும் அவசியம், அது விளைச்சலையே கூட்டி வைக்கும் ரகசியம். எத்தனையோ விதை நேர்த்தி இருக்குது, எல்லாமும் மகசூல பெருக்குது. எத்தனையோ விதை நேர்த்தி இருக்குது, எல்லாமும் மகசூலை பெருக்குது. வருமுன்னே நோயை காக்க சூடோமோனாஸ் விதை நேர்த்தி வகையாக செய்தாலே வாழ்வில் வரும் கீர்த்தி. வரும் முன்னே நோயை காக்க சூடோமோனாஸ் விதை நேர்த்தி வகையாக செய்தாலே வாழ்வில் வரும் கீர்த்தி. எத்தனையோ விதை நேர்த்தி இருக்குது, எல்லாமும் மகசூல பெருக்குது. பாஸ்போபாக்டீரியா அசோஸ்பைரில்லம் மண்ணுயிரை காக்கும் இந்த நுண்ணுயிர் விதை நேர்த்தி. பாஸ்போபாக்டீரியா அசோஸ்பைரில்லம் பக்குவமாய் செய்தாலே செழிக்கும் நம் இல்லம். வரும் முன்னே காப்பதுதான் பூஞ்சான விதை நேர்த்தி, வரும் முன்னே காப்பதுதான் பூஞ்சான விதை நேர்த்தி. எத்தனையோ விதை நேர்த்தி இருக்குது, எல்லாமும் மகசூல பெருக்குது. வறட்சியினை தாங்கி வளர பொட்டாஷ் விதை நேர்த்தி வகையாக செய்தாலே வாழ்விலாகும் பூர்த்தி. வறட்சியினை தாங்கி வளர பொட்டாஷ் விதை நேர்த்தி வகையாக செய்தாலே வாழ்விலாகும் பூர்த்தி. எத்தனையோ விதை நேர்த்தி இருக்குது, எல்லாமும் மகசூல பெருக்குது, எல்லாமும் மகசூல பெருக்குது.